இப்போ நம்ம பார்க்கும்போது T N P S C கலைச்சொற்கள் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா மொத்தம் இதில் பதினஞ்சு மார்க்குக்கு உண்டான கேள்விகள் வந்து இருக்குது. நம்ம syllabus படி பார்க்கும்போது கலைச்சொற்கள் வந்து மொத்தம் பத்து கேட்குறாங்க. இதுதான் கலைச்சொற்கள், அவங்களே சொல்லியிருக்காங்க. பல்துறை சார்ந்த கலைச்சொற்களை, அதாவது அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மை சட்டம், புவியியல், தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு இதுக்கு உண்டான தமிழ் சொற்கள் என்ன அப்படின்றத அவங்க கேட்குறாங்க. கலைச்சொற்கள்னால் இங்கிலீஷில் கொடுத்துட்டு அதை தமிழில் கேட்குறது, அதுதானே தவிர வேறு எதுவும் கிடையாது. ஸோ இதை வந்து டாபிக் வைட்டு இங்கே பிரித்து கொடுத்துட்ருக்காங்க. ஒரு கேள்விக்கு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க்கு, அது மாதிரி மொத்தம் பத்து கேள்விக்கு வந்து பதினஞ்சு மார்க் நமக்கு வந்துடும். இதில் பாருங்கள், மொழி, புவியியல், நிலவியல், அது இயற்கைனா இயற்கையில் புவியியல் நிலவியல் கொடுத்துட்டாங்க. இதிலிருந்து நம்ம இப்போதைக்கு ஒரு ஒரு டாபிக்காக இதை நம்ம கிளியர் பண்ணணும். கலைச்சொற்கள் ஃபஸ்ட்டு இயற்கை சம்பந்தமாக தான் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். இயற்கைனா என்ன? மழை வர்றது, கிளைமேட் ஒழுங்காக இல்லாமல் இருக்கிறது, அதுக்கப்புறம் காடு, இது சம்மந்தப்பட்டது தான் எல்லாமே கலைச்சொற்களில் வரும். இயற்கை சம்மந்தப்பட்ட கலைச்சொற்களில் இதில் காண்டினென்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. காண்டினென்ட்னா என்ன? கண்டம்னு சொல்லியிருக்காங்க. மிக்ரேஷன், மிக்ரேஷன் அப்படின்னா வலசை, மிக்ரேஷன் அப்படின்னா வலசை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கிளைமேட் அப்படின்னா என்ன இருக்குது? தட்பவெப்பநிலை. நம்ம சில டைம் வந்து கிளைமேட்டுக்கும் வெதருக்கும் கன்ஃபியூஸ் பண்ணிப்போம். ஏன்னா கிளைமேட்னா எதுன்னு தெரியாது, வெதர்னா எதுன்னு தெரியாது. நம்ம கிளைமேட்டுக்கு வந்து கிளைமேட் சரியில்லைனா வானிலை சரியில்லை அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துப்போம். அது மாதிரி எடுக்காமல் கிளைமேட்னா தட்பவெப்பநிலை, வெதர் அப்படின்னா வானிலை. அது நம்ம கரெக்டாக ஒரு ஒரு டைமுக்கு நாலு டைம் நம்ம எழுதி கூட பார்த்துக்கலாம். ஏன்னா இருக்கிறதே ஒரு ஐநூறு சொற்கள் இருக்கும். அந்த ஐநூறு சொற்களை நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அதிலிருந்து பத்து மார்க் பத்து கேள்விகளுக்கு வந்து நம்ம சுலபமாக நம்ம பதிலளிக்க முடியும். இப்போ நெக்ஸ்ட் வந்து சாங்சுவரி கொடுத்துருக்காங்க. சாங்சுவரினா புகலிடம். சாங்சுவரினா என்ன? புகலிடம்னு சொல்லியிருக்காங்க. Next gravitational field. Gravitational ஃபீல்டுக்கு புவியீர்ப்பு புலம். இப்போது அதுக்கடுத்து ஐஎஸ்லேண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து இஸ்லேண்ட் கிடையாது, ஐலேண்டு. ஐலேண்ட்னா இப்போ தீவு சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்தமான் நிக்கோபார் ஒரு தீவு, அது மாதிரி ஒவ்வொன்றும். ராமேஸ்வரமும் ஒரு தீவு கணக்கு தான். அது கடல் மூணு நான்கு புறமும் கடலால் அது சூழ்ந்திருந்தால் அது பேர் தீவுன்னு சொல்லுவாங்க, ஐலாண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி தான் ஐலாண்ட்னா தீவுன்றது நமக்கு தெரியணும். இப்போ நேச்சுரல் ரிசோர்ஸஸ் அப்படின்றது நேச்சுரல்னால் என்ன? இயற்கை. ரிசோர்ஸஸ்னால் என்ன? என்னப்பா சோர்ஸ் இருக்குன்னு கேட்குறாங்க இல்லைங்களா? இயற்கை ரிசோர்ஸஸ் அப்படின்னா இயற்கை வளங்கள். அதுக்கடுத்து என்ன? Wild animal. வைல்டுனா என்னடான்னு புரியலன்னா வைல்டு ஃபோட்டோகிராஃபி, வைல்டு ஃபோட்டோகிராஃபின்னு சொல்கிறோம் இல்லையா? வைல்டு ஃபோட்டோகிராஃபினா என்ன பண்ணுறாங்க அவங்க? காட்டில் போயிட்டு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஸோ அந்த மெத்தடில் பார்க்கும்போது வைல்டு அனிமல்ஸ் அப்படின்னா வைல்டுனா காடு, அனிமல்ஸ்னால் விலங்கு. நமக்கு தெரியும் வைல்டு அனிமல்ஸ்னால் என்ன? வன விலங்குகள் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருது. நெக்ஸ்ட்டு ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர். ஃபார ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டருக்கு வன பாதுகாவலர். ஃபாரஸ்ட்னாலும் காடு தான், ஜங்கிள்னாலும் காடு தான். ஜங்கிள்னால் என்ன கொடுத்துருக்காங்க? காடு. நெக்ஸ்ட்டு போஸ்ட்ரைன்னு கொடுத்துருக்காங்க. போஸ்ட்ரைனா வானவியல். சில வார்த்தைகள் வந்து நமக்கு புதுசாக இருக்கும், அது நம்ம மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். சில விஷயங்கள் நம்மளால் புரிஞ்சிக்க முடியலன்னா அதை மனப்பாடம் பண்ணிக்கலாம். ஏன்னா இருக்கிறதே கம்மியான சொற்கள் தான் இருக்கும்போது அதை நம்ம மனப்பாடம் பண்ணிட்டோம் அப்படின்னா அது நமக்கு எல்லாமே சுலபமாக இருக்கும் நம்ம மார்க் வாங்குறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து பயோ. பயோனாவே என்ன? பயாலஜி சம்மந்தப்பட்டது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். உயிர் சம்மந்தப்பட்டதுன்னு கூட அப்படியே எடுத்துக்கிட்டு பயோடைவர்சிட்டிக்கு பல்லுயிர் மண்டலம். பயோடைவர்சிட்டினா என்ன? பல்லுயிர் மண்டலம். இங்கே ட்ரைப்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ட்ரைப்ஸ் பழங்குடியினர்னு இருக்குது. என்ன ட்ரைப்ஸ்னு இருக்குன்னா சில டைம் பார்க்கும்போது இது ட்ரைபல் வில்லேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ட்ரைப்ஸ் ட்ரைபஸ் வில்லேஜ், ட்ரைபல் வில்லேஜ்னு தான் சில டைம் நம்ம படத்துலலாம் பார்ப்போம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இதை ட்ரைப்ஸ் வில்லேஜ்னால் ட்ரைப்ஸ் அப்படின்னாவே பழங்குடியினர் அப்படின்றத நம்ம மனசில் வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு பிளைன் அப்படின்னா பிளைனுக்கும் சமவெளிக்கும் என்ன அப்படின்னு அர்த்தம்னா, பிளைன் அப்படின்னா சாதாரணமாக இருக்கிறது, நார்மலாக இருக்கிறது. சமவெளினா என்ன? எந்த மேடும் இல்லாமல் எந்த பள்ளமும் இல்லாமல் சரிசமமாக இருக்கிறது தான் சமவெளி. ஸோ இதெல்லாம் நம்ம ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா டோட்டலாக இருக்கிற விஷயத்த நம்ம எழுதி பார்க்கணும். இப்போ லெஃப்ட் சைடில் இருக்கு இல்லைங்களா, இந்த இருக்கிறத மட்டும் பார்த்துட்டு காண்டினென்ட்னா என்ன? ஆமாம், கண்டம். மிக்ரேஷனா என்ன? வலசை. கிளைமேட்னா என்ன? நம்ம க நம்ம கன்ஃபியூஸ் ஆகிடுவோம். கிளைமேட்னா நம்ம என்ன சொன்னோம்? தட்பவெப்பநிலைன்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அது மாதிரி ஒவ்வொன்றும் இந்த கரெக்டாக இந்த பதினஞ்சு வார்த்தைகளும் எழுதி இது மூலமாக நம்ம செக் பண்ணால் தான் நமக்கு அந்த கலைச்சொற்கள் எல்லாம் மைண்டில் ஃபிக்ஸ் ஆகும்.